அத்திப்பட்டி கிராமத்துல ராஜுங்கிறவரு நூடுல்ஸ் கடை வச்சிருந்தாரு. அங்க இருக்க குழந்தைங்க எல்லாத்துக்குமே அந்த நூடுல்ஸ் கடைனா ரொம்ப பிடிக்கும். எல்லாரும் ஸ்கூல் விட்டு வந்ததுமே அவங்க கடைக்கு தான் நுழைவாங்க. அங்க ஒரு பாட்டி வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
அட கடவுளே, இந்த குழந்தைங்க எல்லாரும் இந்த நூடுல்ஸை எப்படி வாங்கி ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்குங்க. இதில் எவ்வளோ பெரிய ஆபத்து இருக்குன்னு கூட தெரியாம. இந்த ஆளுக்கு தான் புத்தி வேணாமா? குழந்தைகள்கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு கடையை போட்டு உக்காந்தா எல்லாரும் வாங்கி சாப்பிட தானே செய்வாங்க. இந்த குழந்தைகளோட அம்மா அப்பா வீட்டில் கண்டிச்சு வச்சிருந்தா இவங்க வந்து இப்படி வாங்கி சாப்பிடுவாங்களா? இதில் என்னென்னத்த கலந்து இவன் கொடுத்துருப்பானோ தெரில. ஏப்பா தம்பி, உன்கிட்ட ஒன்று கேட்குறேன், தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காத. உன்னோட குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி தினமும் நூடுல்ஸ் கொடுப்பியாப்பா? பாவம்ல அந்த குழந்தைங்க, இதை தினமும் வந்து வாங்கி சாப்பிடுதுங்க. உன்கிட்ட தான் வாங்கி சாப்பிடுதுங்க. உன் கையால் தான் நீ செஞ்சு கொடுக்குற. உனக்கே மனசு உறுத்தலையா? வேற ஏதாவது சாப்பாடு கடை போடலாம்ல. ஏ கிழவி, உனக்கு என்ன, உன் வேலையை பார்த்துட்டு போ. ஏன்பா பாவம்ப்பா அந்த குழந்தைங்க, உங்கள் நல்லதுக்கு தானே சொல்கிறேன். உன் குழந்தைகளா நினச்சி தயவு செஞ்சு இந்த கடையை எடுத்துருப்பா. எனக்கு நீ தான் காசு கொடுத்து இந்த நூடுல்ஸ் கடையை போட்ட மாதிரி ஒய்யாரமாக எடுன்னு சொல்கிற, உனக்கு எவ்வளோ தைரியமாக இருக்கும்? நீ சொன்னால் அந்த கடையை எடுத்துகிட்டு போயிடுவேனா? உன் வேலை என்னமோ அதை பாரு. நான் சொல்கிறத சொல்லிட்டேன்ப்பா, இதுக்கு மேலே உன்னோட விருப்பம். உன்னை நான் இதுக்கு மேலே எந்த தொல்லையும் பண்ண மாட்டேன்.
அந்த பாட்டியும் அப்படி சொல்லிட்டு வேகமாக வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. வீட்டில் போய் அந்த பாட்டிக்கு இதை பற்றி தான் யோசனையாகவே இருந்தது.
இந்த கிராம மக்கள் எல்லாரும் நல்ல சாப்பாடை சாப்பிடாம இப்படி கெட்டு போயிட்டு இருக்கிறாங்களே. பேசாம நம்ம ஒரு பாரம்பரிய உணவகம்னு ஒரு உணவகத்தை ஆரம்பிப்போம். அங்கே பூரா சோள தோசை, அப்புறம் இடியாப்பம், வேற என்ன, புட்டு, இந்த மாதிரி விற்கலாம்.
அந்த பாட்டியும் அடுத்த நாளே கடை போடணும்னு நினச்சி வேகமாக போனாங்க. அவங்க சொன்ன மாதிரியே பாரம்பரிய உணவகம்னு ஒரு கடையை ஆரம்பிச்சாங்க. ஆனால் அந்த கடை ஆரம்பிச்சதுலேருந்து அந்த கடைக்கு யாருமே வர்றதில்ல. அந்த பாட்டி ரொம்ப சோர்வாக இருந்தாங்க. பாட்டி, இது என்ன கடை? நீங்கள் புதுசால கடை வச்சிருக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி இந்த கடையை நான் பார்த்ததே இல்லை. இங்கே என்ன தோசை என்னென்னமோ வச்சுருக்கீங்க, இதெல்லாம் என்னன்னு சொல்லுங்க பாட்டி.
தம்பி, இதெல்லாம் நூடுல்ஸு அந்த மாதிரி கெட்ட பொருள்லாம் கிடையாது. இது சோள தோசை, அது ராகி இடியாப்பம், அதுவும் ராகி புட்டு. இதெல்லாம் உடலுக்கு ரொம்ப நல்லதுப்பா. நீ போய் அந்த நூடுல்ஸை வாங்கி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி பொருளை சாப்பிட்டேன்னா உன் உடம்பு சத்தாக இருக்கும். பிற்காலத்தில் உனக்கு உழைக்கிறதுக்கும் உடம்புல நல்லா தெம்பு இருக்கும். இதை நல்லா வாங்கி சாப்பிட்டு பாருப்பா, உனக்கு தெரியும்.
ஐயோ, எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பாடு செட் ஆகாது பாட்டி. அங்கே பாருங்க, அந்த மாமா நூடுல்ஸ் கடை போட்டுட்டாரு. நாங்கள் அங்கே போய் வாங்கி சாப்பிட்றோம். இங்கே வேணா இன்னொரு நாள் சாப்பிட்டு பார்க்குறோம். சரி சரி வாடா, நூடுல்ஸ் கடை போட்டார், நம்ம போய் சாப்பிடுவோம். அந்த குழந்தைங்க ரெண்டு பேருமே அந்த நூடுல்ஸ் கடையை பார்த்துட்டு வேகமாக ஓடினாங்க. இந்த பாட்டிக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது, யாருமே அவங்க கடைக்கு வரலேன்னு.
அட என்ன இவ்வளவு நேரம் ஆகியும் நம்ம கடைக்கு ஒருத்தர் கூட வரல. கடவுளே, நல்லது நினச்சா இந்த உலகத்தில் எங்கே வாழ்றது? இன்னும் கொஞ்ச நேரம் இருந்து பார்ப்போம். யாராச்சும் ரெண்டு பேர் வாங்கினா கூட எனக்கு நிம்மதி தான். அவங்க இந்த சாப்பாடை சாப்பிட்டு அவங்களுக்கு பலன் இருந்தால் எனக்கு அதுவே போதும்.
அந்த பாட்டி ரொம்ப நேரம் காத்திருந்தாங்க. ஆனால் அந்த பாட்டி கடைக்கு யாருமே வரல. ரொம்ப சோகமாக இருந்தாங்க அவங்க.
ஓஹோ, இதுதான் விஷயமா? இங்க என்ன புட்டு ராகி புட்டுன்னெலாம் போட்டு வித்துக்கிட்டு இருக்கிற? இது இப்பெல்லாம் இந்த மாதிரிலாம் யார் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கான்னு வித்துட்டு இருக்க? ஒழுங்கா இந்த கடையை வித்துட்டு வேற ஏதாவது கடையை போடு. நீ நல்லா ஜங்க் ஃபுட்டுன்னு போட்டு வித்தாதான் இந்த மக்கள் எல்லாரும் வாங்கி திம்பாங்க. இப்படிலாம் போட்டு வித்தேன்னா ஒரு பையனும் வரமாட்டான். நான் சொல்றதை வேணா எழுதி வச்சுக்க, உன் கடைக்கு யாருமே வரமாட்டாங்க பாரு. என்னோட கடைக்கு யாருமே வரலைனாலும் பரவாயில்லப்பா, நான் இந்த மாதிரி சாப்பாடுகளை தான் விற்பேன். எனக்கு இதில் புண்ணியம் கிடைக்கும். ஆனால் நீ இந்த மாதிரி சாப்பாடை விற்கிற பாத்தியா, நூடுல்ஸு கீடுல்ஸுன்னு, அதில் உனக்கு பாவம் தான் வந்து சேரும். எனக்கு புண்ணியமே போதும், நீ கிளம்பு. கிளவி, உனக்கு வசனம் பேசுறதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை. பேசாட்டு போ, உன் கடையை எடுத்துட்டு இன்னும் 2 நாளில் ஓட தான் போற. நல்லதுக்கு சொன்னா இந்த கிழவி வசனம் வேற பேசுது. சரி சரி, உன்கிட்ட எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு நான் கிளம்புறேன். அங்கே நூடுல்ஸ் கடையில் கூட்டம் கூடி இருக்குன்னாரும்.
அந்த மாதிரி சொல்லிட்டு அவனும் கிளம்பிட்டான். அந்த பாட்டிக்கு ரொம்ப சங்கட்டமாக போச்சு. இந்த இடத்துல இருந்து விற்றா லாய்க்கு வராதுன்னு அந்த இதெல்லாம் ஒரு கூடையில் எடுத்து போட்டு தெரு தெருவாக விற்கலான்னு கிளம்பிட்டாங்க.
ஏமா, இந்த புட்டு ராகி இடியாப்பம்லாம் இருக்குதுமா, வாங்கி சாப்பிட்றியா? இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது கண்ணு, நல்லா வாங்கி சாப்பிடு இதெல்லாம்.
ஐ பாட்டி, எங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும். இந்த காலத்தில் யார் பாட்டி இந்த மாதிரிலாம் போட்டு விற்றுக்கிட்டு இருக்கா? பரவாயில்ல, இந்த காலத்துலேயும் நீங்கள் இந்த மாதிரி போட்டு விற்கிறீங்க. இப்போல்லாம் நூடுல்ஸு ஃப்ரைட் ரைஸுன்னு தான் போட்டு விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு இடியாப்பமும் ராகி புட்டு கொடுத்துட்டு போங்க பாட்டி, எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோட குழந்தைக்கும் நான் இதை தான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் என்னால் செஞ்சு கொடுக்கறதுக்கு நேரம் இல்லை. இங்கே பாரு கீர்த்தி, நீ இந்த மாதிரி சாப்பாடை தான் வாங்கி சாப்பிடணும். நூடுல்ஸு அதெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது. இந்த பாட்டி பத்தியா எவ்வளோ ஹெல்த்தியாக உனக்கு புட்டு இடியாப்பெல்லாம் செஞ்சு கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு. இந்த மாதிரி சாப்பாடை தான் நீ எப்பவும் வாங்கி சாப்பிடணும். சரிங்கம்மா, நான் இந்த மாதிரி சாப்பாடை தான் எப்பவும் வாங்கி சாப்பிடுவேன். இந்த பாட்டி கடையிலே சாப்பிட்டுக்கிறேன். பாட்டி பார்த்தீங்கல்ல, என் பொண்ணு இனிமேல் உங்கள்கிட்ட தான் வாங்கி சாப்பிடுவா. நீங்கள் கவலைப்படாதீங்க என்ன. சரி கொடுங்க பாட்டி.
பாப்பா, நான் அந்த தெரு முனை இருக்குல்ல, அங்கனக்குள்ளே தான் பாப்பா கடை வச்சுருக்கேன். கடை வச்சு யாருமே வர காணோம். அதனால தான் கூடையில் போட்டு விற்கலான்னு கொண்டு வந்தேன். என்னோட கடை அங்கனக்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் நிச்சயம் எல்லாரும் வந்து வாங்கி சாப்பிட்ணும். எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
அந்த பாட்டி கூடை எடுத்துட்டு அடுத்த வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க.
ஏமா, இந்த காலத்துல இந்த மாதிரி உணவெல்லாம் விற்கிறீங்களா? இதெல்லாம் பார்க்குறதே ரொம்ப அரிதாக இருக்குது. எனக்கு சீக்கிரம் போட்டு கொடுமா சாப்பிட்றதுக்கு. எங்கய்யா இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் போட்டால் யாரும் வாங்குறது கிடையாது. அந்த தெருமுனையில் பாரம்பரிய உணவகம்னு ஒரு கடையை ஆரம்பித்தேன். இன்ன வரைக்கும் ஒருத்தர் கூட அங்கே வந்து சாப்பிடல. அதனால தான் கூடையில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க இது நல்ல சாப்பாடுன்னு சொன்னா. நீயோமா வருத்தப்படுற? நம்ம கிராமத்தில் இருக்க முக்காவாசி பேத்துக்கு இந்த மாதிரி உணவை ரொம்ப பிடிக்கும். நீ கவலைப்படாத, இந்த கிராம மக்கள் எல்லாத்துக்கும் நான் சொல்லி புரிய வைக்கிறேன். நீ எனக்கு இதை சாப்பிட்ற கொடு, எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
அந்த வயசானவங்களாம் அந்த சாப்பாடை ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. அந்த பாட்டி கூடை எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க.
அடுத்த நாளும் ஆச்சு. அந்த பாட்டிக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. இன்னைக்காச்சும் நம்ம கடைக்கு கூட்டம் வருமோ என்னமோன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
ஐயோ, இன்னைக்கும் கூட்டம் வருமா என்னன்னு தெரியல. நம்ம கஷ்டப்பட்டு இந்த சாப்பாடெல்லாம் செய்கிறோம், அதுவும் இந்த ஊர் மக்கள் நலனுக்காக. ஆனால் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் சாப்பிட்றாங்க. என் கடையில் ரெகுலராக வந்து சாப்பிடணும் எல்லாரும். கடவுளே, நீ தான் அதுக்கு வழிவகுக்கணும்.
அந்த பாட்டி எந்திரிச்சு வேலையெல்லாம் பார்த்துட்டு மார்க்கெட்டுக்கு கிளம்புனாங்க. மார்க்கெட்டுக்கு போயிட்டு ஒரு வழியாக கடையும் போட்டாங்க.
என்ன கிளவி, இன்னைக்கும் எல்லா பொருளையும் குழி தோண்டி புதைக்க வேண்டியதான். உனக்கு இதெல்லாம் தேவையா? உன் வேலையை பாருன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிற, அடம் பிடிக்கிறியே ரொம்ப. சரி சரி, உன் பொருள்லாம் வேஸ்ட்டாக போகிறது என்னால் பார்க்க முடியல. இதெல்லாம் கட்டி எனக்கு இப்போவே ஓசியில் கொடுத்துரு. நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் நான் கூட தின்னுக்கிறேன். தயவு செஞ்சு இப்படி உக்காந்துருக்காத.
அவன் அப்படி பேசிகிட்டு இருக்கும் போதே அந்த பாட்டியோட கடையில் கூட்டம் வர ஆரம்பிச்சது. பாட்டிமா, பாட்டிமா, உங்களோட புட்டு சூப்பராக இருந்தது. பாட்டிமா, நீங்கள் நேற்று கொடுத்த இடியாப்பம் புட்டெல்லாம் ரொம்ப அருமையாக இருந்தது. என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்தேன். அவங்களும் சாப்பிட்டுட்டு நாளைக்கு உங்கள் கடைக்கு வரேன்னு சொன்னாங்க. பாட்டிமா, நீங்கள் நிச்சயம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் எடுத்து வைக்கணும் சரியா? அவங்க தேடி வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த கடைக்கு. உங்கள் புட்டு அந்த தேங்காவோட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சு.
நானும் சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளவு சூப்பராக இருந்தது. இந்த காலத்தில் இப்படி ஒரு சாப்பாடை கொடுத்ததுக்கு உனக்கு புண்ணியம் தான் சேரும். இந்த மாதிரி ஊர் மக்கள் நலனுக்காக நீ கடை போடுற பத்தியா, உன்னோட மனசை நான் ரொம்ப பாராட்டுறேம்மா. எல்லாத்துக்கிட்டையும் நான் சொல்லியிருக்கேன், வருவாங்க வாங்கி சாப்பிட்றதுக்கு. அப்படியாப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா நீங்கள் எல்லாம் சாப்பிட வந்தது. எனக்கு இதுதான்ப்பா வேணும். நீங்கள் சாப்பிட்டு என்னை வாழ்த்துறீங்க பார்த்தீங்களா, எனக்கு இதுவே ரொம்ப பெரிய சந்தோஷம். குழந்தைகள்லாம் என்னோட சாப்பாடை விரும்பி சாப்பிட்றாங்க.
அங்கே இருக்க எல்லாருமே அந்த பாட்டியோட சாப்பாடை விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சாங்க.
ஓடு, இந்த கடைக்கு வந்திருக்க எல்லா கஸ்டமரும் நம்ம கடைக்கு ஒரு நாள் அடிமையாக இருந்தவங்க இப்போ எல்லாம் இங்கே வந்துட்டாங்களா கடவுளே.